ரோஸ்மேரியின் சிறு கிளை. நான் ஒரு பழமையான ஓக், இந்த கிளென்வுட்டோட இதயம். என்னுடைய வேர்கள் ரொம்ப ஆழமானது. என்னுடைய கிளைகள் இங்க நிறைய நேரங்களை பார்த்திருக்க. சிரிப்புகளையும் அழகுகளையும் நான் பார்த்திருக்கேன். அன்போட முதல் சத்தியம் விடைபெற்று போறவங்களோட கஷ்டம். என்னுடைய நிழலுக்கு கீழே ரெண்டு இதயங்கள் பிணையப்பட்டிருக்கு. அவங்களோட பந்தம் என்னுடைய வேர்கள் போல உறுதியா இருக்கு.
ஹெர்ப்ஸுக்கு அதோட நோக்கம் தெரியும். அத சரி பண்ணிடும், வளர்ந்துடும். என்னோட இடத்த கண்டுபிடிக்கிறது சிம்பிளா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னுடைய அன்பான இலாரா, ஹெர்ப்ஸ் கூட மந்திரம் பண்றதுலயே நீ எப்பவுமே பிஸியா இருக்க.
அப்புறம் நீ மரக்கட்டைகளை அழகுபடுத்திட்டு இருக்க. அந்த பெட்டியில என்ன இருக்கு ரோவன்?
வடக்கு குடியிருப்புகளுக்கு கிளென்வுட்டோட ரெப்ளிகா. அவங்களுக்கு வீடு ஞாபகம் வரத்துக்கு ஒரு பரிசு மாதிரி.
இது ரொம்ப அழகா இருக்கு. கிராமத்தோட உயிரே இதுல இருக்கிற மாதிரி இருக்கு.
இது எனக்குள்ள ஒரு அங்கம் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் நீயும். காற்றால மாற்றங்கள் வந்துச்சு. இது எப்பவுமே நடக்கிறது தான். அழைப்புகள் பணிவில்லாதது, தவிர்க்க முடியாதது. கிளென்வுட்டுக்கு வந்துச்சு. என்னை கட்டாயப்படுத்திருக்காங்க எல்லாரா. வடக்கு குடியிருப்புக்கு கட்டிடங்கள் கட்டுறதுக்கு ஆட்கள் தேவைப்படுதா?
எவ்வளவு நாள் ஆகும்?
மாதங்கள் இல்ல அதுக்கு மேலேயும் ஆகலாம். இது உனக்காக, நம்ம ஞாபகத்துக்காக ரோஸ்மெரி. தூரம் நம்மளை என்னதான் பிரிச்சாலும் நம்ம திரும்ப சந்திக்க வழி கிடைக்கும். நம்மளுடைய எல்லா ஞாபகங்களும் இதுக்குள்ள இருக்கு. நான் எவ்வளவு தூரம் போனாலும் சரி.
நீ பாதுகாப்பா இருப்பேன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? உன்னோட குரலை எப்படி கேக்குறது?
எனக்கு கிடைக்கிற நேரம்லாம் நான் கண்டிப்பா உனக்கு கடிதம் எழுதுவேன். என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் கண்டிப்பா உனக்கு வந்து சேரும்.
நான் எல்லாத்தையும் பத்திரமா வச்சுப்பேன், இந்த ரோஸ்மேரி மாதிரி.
சத்தியம் பண்ணு எல்லாரா, இந்த கிளென்வுட்டை நீ பத்திரமா பாத்துக்கணும். அதோட உயிர், அதோட அழகு.
நான் சத்தியம் பண்றேன், நீ திரும்ப வருவேன்னு எனக்கும் சத்தியம் பண்ணி கொடு.
கண்டிப்பா. என்னுடைய கிளைகளுக்கு கீழே அவங்களோட சத்தியங்கள் காத்துகளோட காதுகளுக்கு விழுந்தது. அது ஏதோ ஒரு தெரியாத இடத்துக்கு போச்சு. ரோவன் கிளம்புனதுக்கு அப்புறம் ரோஸ்மெரிங்கிறது அன்பளிப்பையும் தாண்டின விஷயமா இருந்தது. அதுதான் அந்த சத்தியம். வெப்பமான மனசுல ஆழமா பதிஞ்சிருந்தது. எவ்வளோ தூரம் பிரிஞ்சிருந்தாலும் கொஞ்சம் கூட குறையாத அன்புள்ளவங்களோடது.
சீக்கிரமா திரும்ப வந்துரு ரோவன்.
தெற்க சேர்ந்தவங்களாம் இவ்வளோ அதிகமான குளிர தாங்க மாட்டீங்க, அப்படிதானே? நாங்க அதை தாங்குவோம். நான் எங்க சுகத்துக்காக வரல, கட்டிடங்களை கட்ட வந்திருக்கேன். அப்ப எங்க கூட வேலை பார்க்க இன்னைக்கு கத்துக்கோ, எங்களை எதிர்த்து பண்ணாத. நல்லா கேட்டுக்கோ, உன்னுடைய சுத்திய விட குளிர் சுலபமா அடிச்சிரும். சரியா பண்ணணும்னு ஆசைப்பட்டா நிலம் சொல்றத கேளு. பாத்தியா, குளிரால மரக்கட்டைகள் இப்படிதான் ஆகும். அவசரமா கட்டுனா அது வெயிட் தாங்காம அப்படியே உடைஞ்சு போயிடும். அப்படின்னா நம்ம முதல்ல தயார் பண்ணணுமா? இத பயன்படுத்துறதுக்கு முன்னாடி மரக்கட்டைக்கு குளிர் பழகணும். இந்த பக்கம் எல்லாமே இப்படிதான். இங்க எல்லாத்துக்குமே பொறுமை வேணும். இந்த பீமை நம்ம ஏன் ஆர்ச் ஆக்க கூடாது? அதோட எடை எல்லா இடத்துலயும் சமமாயிடும், விரிசல் விடாது, அழுத்தம் ஏற்பட்டா கூட. ஹா, நீதான் எல்லாத்தையுமே ஏத்துக்கிற.
எனக்கு கடிதம் எழுதுறதா ரோவன் சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் எந்த தகவலும் வரலையே.
எல்லாரா, வடக்கு கடினமா இருக்கு. ஆனா உன்னுடைய ஞாபகங்கள் எனக்கு குறையல. இங்க ரொம்ப குளிரா இருக்கு. ஆனா உன்னுடைய ஞாபகம் தான் என்ன வெப்பமா வச்சுக்குது.
நான் உன்னை மிஸ் பண்றேன் ரோவன்.
மரக்கட்டையை ஊற வைக்கலாம், அது உறையட்டும். அதை நெருப்பு காட்டி நம்ம சரி பண்ணலாம். ஏற்கனவே குளிர் தாங்குனதுனால அது உடையவே உடையாது. பரவாயில்லையே, நீ சீக்கிரமாவே கத்துக்கிற. எனக்கு இங்க வேற வழி எதுவுமே தெரியலையே. எல்லாரா, நீ இல்லாத அந்த நாட்கள் எனக்கு ரொம்பவே நீளமா போன மாதிரி இருக்கு. நான் வேலை பார்க்குற ஒவ்வொரு தருணமும் நான் கட்டுற கட்டிடம் நம்ம ரெண்டு பேரையும் சீக்கிரமா இணைச்சிரும்னு நம்பிக்கையில இருக்கேன். இங்க நிறைய கஷ்டங்கள் இருக்கு. எல்லாத்தையும் நான் தாங்கிக்க கத்துக்கிறேன். திரும்ப நான் பலசாலியா வருவேன். அது வரைக்கும் காத்துரு. நீ வச்சிருக்கிற ரோஸ்மேரி என்னுடைய ப்ராமிஸ். நான் கண்டிப்பா அங்க திரும்ப வருவேன்.
நீ எப்ப வேணா வா, நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன் ரோவன். ஆனா கண்டிப்பா எனக்காக வந்துரு.
அப்புறம் எல்லாமே நல்லபடியா முடிய போகுதுன்னு நினைக்கிற அந்த தருணத்துல அந்த இடத்துல ஒரு கடுமையான பனி புயல் வந்துடுச்சு. அவங்க கட்டினது எல்லாமே வீணா போயிடுச்சு. எல்லாமே உடைஞ்சு போச்சு.
எல்லாம் போச்சு. என்ன சொல்றீங்க? போயிடுச்சு. அந்த அவுட் போஸ்ட் எல்லாமே நாசமாயிடுச்சு. வார கணக்கா பண்ண வேலையெல்லாம் நாசமாயிடுச்சு. இல்ல, நான் திரும்ப அவகிட்ட சீக்கிரமா போயாகணும். திரும்பவும் கட்டலாம். இங்க நாங்க அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வடக்கு யாருக்காகவும் காத்திருக்காத. வார கணக்கா திட்டம் போட்டோம். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நம்ம பண்ணோம். ஆனா ஒரே இரவுல எல்லாமே போயிடுச்சு. பனி புயலுக்கு எதை பத்தியும் கவலைலாம் இல்ல ரோவன். ஆனா கேளு, ஒரு வாட்டி நீ கட்டிட்டேன்னா மறுபடியும் இதை கட்ட முடியும். திரும்பவும் பனி புயல் வந்துச்சுன்னா என்ன பண்றது? திரும்பவும் வேஸ்ட் ஆயிடும். மறுபடியும் இதே மாதிரி உடைஞ்சதுன்னா? விஷயம் என்னன்னா, நீ திரும்ப திரும்ப என்ன கத்துக்கிறங்கிறது தான் முக்கியம். வடக்குல நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுக்கும். ஆனா அது உன்னை சோதிக்கும். அப்பதான் நீ பலசாலியா மாறுவ. திரும்பவும் நம்ம தொடங்கலாம். இந்த வாட்டி இன்னும் நல்லா பண்ணலாம். இப்பதான் நீ வடக்க சேர்ந்தவ மாதிரி யோசிக்கிற. புயல் ரோவனுக்கு நல்ல தீர்வை கொடுத்துச்சு. ஆனா இடிபாடுகள்ல இருந்து ஒரு பலமான விஷயத்த அவரு கண்டுபிடிச்சாரு. அது மரக்கட்டைய விட, கல்லையும் விட. கிளென்வுட்ல பனி ரொம்ப அதிகமா இருக்கும்போது ஒரு வினோதமான உடல்நலக் குறைவு அங்க இருக்கிற எல்லாருக்கும் ஏற்பட்டது. கிராமத்துல எல்லாருமே ரொம்பவே பயந்து போய் தான் இருந்தாங்க. எல்லாமே ரொம்ப குளிரா மாறுச்சு. வார கணக்காச்சு. ஆனா ரோவன் கிட்ட இருந்து எந்த ஒரு தகவலும் வரல. அவளோட வாழ்க்கையில அது அவளுக்கு மிகப்பெரிய சவாலா மாறுச்சு.
ப்ளீஸ் எல்லாரா, என்னோட பையன் சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு. அவனுக்கு ரொம்ப இருமலா வேற இருக்கு. எது கொடுத்தாலும் அவனுக்கு அது சரியாகவே மாட்டேங்குது. என்னால முடிஞ்ச எல்லாத்தையும் நான் பண்றேன்.
அவ ரொம்ப அறிவாளியா இருந்தா. ஆனா கிராமத்துல ஏற்பட்ட நோய்கள் ரொம்பவே புதுசா இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு சில கேள்விகளுக்கு நடுவுல எல்லாரா எந்த தடுமாற்றமும் இல்லாம தான் சமாளிச்சாங்க. ஹெர்பலிசம்ங்கிறது வெறும் எல்லாராவோட திறமை மட்டும் இல்ல, அது ஒரு அழைப்பு. இந்த பூமி கிட்ட அவ பேசுற ஒரு மொழியா இருக்கும்.
இது இன்னும் சரியா வரல. கேமோமைல் இன்னும் கொஞ்சம் போட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவ சேகரிக்கிற ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. அதுதான் நம்பிக்கை. அவ கஷ்டங்களையும் தாங்கறதுக்கு உதவுது.
நான் என்ன நினைக்கிறேன்னா, ரோவன், உனக்கும் உடம்பு சரியில்லாம போயிடுச்சா?
அவளை பொறுத்த வரைக்கும் வடக்கு ரொம்ப தூரம் கிடையாது. எவ்வளோ பொறுமையா அவ அங்க மருந்து கண்டுபிடிச்சிட்டு இருந்தாலோ, அது ரோவனுக்காக அவ அங்க காத்துக்கிட்டு இருந்த பொறுமையை தான் காட்டுச்சு. இது வேலை செய்யுது. உடம்புல இருக்கிற ஜுரம் எல்லாம் போயிடுச்சு. எல்லாரும் நீங்க எல்லாரையுமே காப்பாத்திட்ட. எலாரா, உன்னுடைய மருந்து யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயம். இந்த கிளென்வுட் உனக்காக கடமைப்பட்டிருக்கு.
கடமைப்படல ஒன்னும் இல்ல மிஸ்டர் வெயின். கிளென்வுட் என்னோட வீடும் தான்.
ரோவன் கிட்ட இருந்து உனக்கு தகவல் வந்துச்சா?
கடைசியா 5 வாரத்துக்கு முன்னாடி எனக்கு தகவல் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் மருந்து பத்தியே யோசிச்சுட்டு இருந்தேன். நேரம் வேகமா போயிடுச்சு. ஆனாலும் நான் அவரை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அவன் கண்டிப்பா திரும்ப வந்துருவான். நீ எதுக்கும் கவலைப்படாம இரு. அத நல்லா அழுத்தி புடிங்க. இத ஒழுங்கா போட்டாதான் நமக்கு மத்த வேலையெல்லாம் சரியா நடக்கும். எதுக்காக எனர்ஜியை வேஸ்ட் பண்ற ரோவன்? காலையில பனி எதையும் நிக்க விடாது. வேர்கள், அதுக்கு வேர்கள் தேவை. இங்க இருக்கிற கற்களா? அது வேலைக்கு ஆகுமா? அது வெறும் கல் இல்ல மாலிக், அதை பயன்படுத்துறதுல தான் இருக்கு. இந்த மரத்தையும் கற்களையும் ஒண்ணு சேர்க்கலாம். அதாவது கைகளை இப்படி வைக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம இதை வைக்கும்போது பனி வந்தா இதை ஒன்னும் பண்ணாது. இது பெர்ஃபெக்டா இருக்கும். பரவாயில்லையே, பனி புயல் வந்தா கூட இதை பெருசா பாதிக்காது. இந்த தெற்குவாசி ரொம்பவே அறிவாளியா இருக்கான். பலமான விஷயங்கள் ஆழமாதான் வளரும்னு என்கிட்ட சொல்லியிருக்கா. அது எந்த இடத்துல இருந்தாலும். இது ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான் ரோவன். அதனாலதான் வடக்குல இருக்கிறவங்க இது எல்லாத்தையும் பண்ணலன்னு நினைக்கிறேன். எலாரா, வடக்குல நான் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் இங்க நடந்துகிட்டு இருக்க. பலங்கிறது உயரமா நிக்கிறது மட்டும் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்க. பரவாயில்ல, நல்லாவே பண்ணிருக்க தெற்குவாசி. இது ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இது வெறும் அடித்தளம் மட்டும் இல்ல மாலிக், இதுதான் வேர். மக்களுடைய தீர்வுக்கான வேர்கள். உடையாம வளையக்கூடியதுதான் இது. இதை நீ என்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்க எலோரா. பல மாதங்களா தனிமையா இருந்தது எலோராக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. எலாரா மருந்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் கஷ்டப்படுறதுக்கு அவங்க ஆரம்பிச்சாங்க. நிறைய சந்தேகங்கள் அவங்களுக்குள்ள வந்தது.
ரோவன், நீ எங்க இருந்தாலும் சரி, நீ பத்திரமா எந்த ஆபத்தும் இல்லாம இருக்கணும்.
கிளென்வுட்டுக்கு மெதுவா வசந்த காலமும் வந்துச்சு. ஆனா எலராவோட மனசுல இன்னமும் குளிர்காலமா தான் இருக்கு. பருவ காலங்கள் மாறலாம், ஆனா அந்த நேரம் மன அமைதியை தராத. இருந்தாலும் நம்பிக்கையோட இருந்தாங்க.
இப்ப கூட இதுல உன்னோட வாசனை வருது ரோவன்.
என்ன இங்க இருக்கிற எல்லாரையும் நல்லா பாத்துக்கிட்ட போல?
ரோவன், டார்லிங், இது நிஜமாவே நீதானா?
நான் தான் எல்லாரா. நான் உனக்காக திரும்ப வந்துட்டேன். நான் உனக்கு புதுசா ஏதாவது எடுத்துட்டு வரணும்னு நினைச்சேன், அதுதான் இது.
நான் என்ன நினைச்சேனா, நான் உன்னை இழந்துட்டேனோன்னு நினைச்சேன்.
அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன். இனி உன் கூட மட்டும்தான் இருப்பேன். உன்னால தான் நான் உயிரோடவே இருந்தேன் எல்லாரா. அடுத்த அடி நான் எடுத்து வைக்க முடியாதுன்னு நினைக்கிறப்பெல்லாம் நான் உன்னை தான் நினைச்சுப்பேன். அதுக்காக தான் இது.
நீ கொடுத்த இந்த சின்ன கிளைய வச்சுக்கிட்டேன். அது வாடி போயிடுச்சு, ஆனா அதோட வாசனை வாடல. உன்னோட அன்பு மாதிரியே. இப்போ நீ வீட்டுக்கு வந்துட்ட, எனக்கு அதுவே போதும்.
பருவங்கள் மாறலாம், ரெண்டு இதயத்தோட வலிமையும் தேர்வுக்குள்ளாகலாம். ஆனா அன்பு, உண்மையான அன்பு, அது பழங்காலத்து மரங்களோட வேர்கள் மாதிரி ரொம்பவே ஆழமா பலமா இருக்கும். முன்னொரு காலத்துல ஒரு கார்பெண்டரும் ஹெர்பலிஸ்டும் இருந்தாங்க. அவங்க நமக்கு அன்புங்கிறது நெருக்கமா மட்டும் இருக்கிறது கிடையாது, தொடர்போட இருக்கிறதுன்னு புரிய வச்சாங்க. இந்த ரோஸ்மரி சிறுகிளை மாதிரி மீளக்கூடியது, வாசனைகள் நிறைந்தது, ஞாபகங்கள் கொண்டது. பழங்கால மரங்கள் சொன்னா நீங்க கேட்டுக்கணும். அது என்னன்னா, அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.